ரெண்டுமே கரெக்டு தான். 2 யூனிட் பிளட்டு போட்டுட்டு நீங்கள் அந்த இரத்த விருத்திக்குரிய ஊசி போட்டிங்கன்னா சீக்கிரமாக அந்த தலை சுற்று நிற்கும். ஏன்னா இருக்க வேண்டியது 10 கிராமுக்கு மேலே இருக்கணும். அடல்ட்டு மேல்னா ஒரு 12-14 கிராம் அந்த அளவுக்கு இருக்கலாம். நீங்கள் ஒரு 6 கிராம் 7 கிராம்னா பாதிக்கும் குறைவாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக தலை சுற்று வரும். ஏன்னா ஆக்சிஜன் கேரியிங் கெப்பாசிட்டி வந்து ஹெச்பியில் தான் இருக்குது. ஹீமோகுளோபின் தான் எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜன் கொண்டு போகணும். ஆக்சிஜன் போனால் தான் எனர்ஜி. நீங்கள் வந்து வண்டியில் இன்ஜின் நல்லா இருக்குது, பம்பு நல்லா இல்லை, ஏர் ஃபில்ட்ரு சரியில்லை, ஆக்சிஜன் கேரியிங் கெப்பாசிட்டி போயிருது இல்லை, பம்பு இல்லைன்னா ஒன்றும் கதை நடக்காது. அதே மாதிரி ஆக்சிஜன் கேரி பண்ணுறதுக்கு ஹீமோகுளோபின் இல்லைன்னா கண்டிப்பாக தலை சுற்று வரத்தான் செய்யும். ஏற்கனவே ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க, ஹார்ட் இன்னும் பம்பிங் குறைவாக தான் இருக்கும். அப்போது ஹீமோகுளோபின் நார்மலாக இருக்கணும். கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கான்னு ஒன்று பார்வை பாருங்கள். கிட்னியில் ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் என்ன தான் ரத்த விருத்திக்குரிய மருந்து கொடுத்தாலும் ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகாது. அப்படின்னா அதுக்கும் ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அது பிளட்டு 2 யூனிட் பேக் செல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரத்த விருத்திக்குரிய ஊசி மூலமாகவோ அல்லது மாத்திரைகள் மூலமாகவோ போட்டிங்கன்னா சீக்கிரமாக சரியாக வரும். இல்லை அவங்க பிளட்டு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வார வாரம் ரத்தத்தின் ஒரு 100 மில்லி குளுக்கோஸ் போட்டு அதில் ஒரு ஊசி போட்டு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி செய்கிறத ஒரு ரெகுலராகவே கொஞ்சம் ஒரு 2 மாதம் சரிங்க, ஒரு 7-8 ஊசி அந்த மாதிரி போச்சு, மற்ற நல்ல சத்துள்ள உணவுகள் கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். கிட்னி ஃபங்க்ஷன் சரியாக இருக்காங்கிறத ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க.